Hi friends, happy day, happy morning. இன்றைக்கி நம்ம சோஜ்ஜி அப்பம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மைதா மாவு எடுத்துகிட்டு ஒரு வாணலியில் மைதாவை போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா சப்பாத்தி மாவை பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு, நம்ம பிசைஞ்சு வச்சிட்ட பிறகு அது நல்லா ஒரு 5 மணி நேரமாவது அந்த மைதா ஊறணும். அப்போ தான் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் நல்லா கிடைக்கும். அதனால் மாவை நல்லா சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சிட்டு நல்லா ஊற வச்சுடுவோம். ஊற வச்சிட்ட பிறகு இப்போ ரவையை எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் தண்ணி. ரவையை ஒரு வாணலியில் வெறுமனை போட்டு ரவை உப்புமாக்கு வறுக்கிற மாதிரி வறுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக செவந்துட்ட பிறகு அந்த 2 டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு வெல்லத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். முக்கால் டம்ளர் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் கொதித்து வந்த உடனே வறுத்து வச்ச ரவையை நம்ம போட்டு கலர்னோன்னா சொஜ்ஜி ரெடி. இப்போது உருட்டி வச்சுருக்கணும். இந்த மாதிரி ரெடியாக உருட்டி வச்சுட்டு மைதாவை முதல்ல என்ன பண்ணணும், கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அது நடுப்புற நம்ம ரவை பூரணம் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஆறி இருக்கணும். ரவை பூரணம் ஆறணும். ஆறின பிறகு தான் இந்த மாதிரி உருட்டை வரும். அந்த ரவை பூரணத்தை இந்த மைதாவில் வச்சு ஸ்டஃப் பண்ணி போலி பரட்டுறது போல் லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, அப்புறம் பிரிஞ்சு வந்துடும். நல்லா இந்த மாதிரி பரட்டிட்ட பிறகு நம்ம சுட சுட எண்ணெயில் போட்டு அப்படியே பொரித்து எடுக்க வேண்டியது தான். பொரித்து எடுத்தோம்னா நமக்கு சொஜ்ஜி ரெடி. அந்த காலத்தில் பஜ்ஜி சொஜ்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு இல்லை பொண்ணு பார்க்க வரச்செல்லாம் வந்து அப்போ சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அந்த சொஜ்ஜி இதுதான். ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருந்தது சோஜ்ஜி அப்பம். ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் வெல்லம் போட்டுக்கோங்க, அப்போ தான் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you.